தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் 1ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் 30ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் 10ஆம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் 14 கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் 24 காம தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் 25 பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், 1000 வருஷம், 500 வருஷம், 800 வருஷம், 200 வருஷத்துக்கு மேலே, 100 வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் இருக்கார். அதே சமயம் 4ஆம் வீட்டு அதிபதி சுகஸ்தானாதிபதி 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உச்சபலத்தோடு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அந்த 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ உதவியின் காரணமாக தெளிவு கிடைச்சிடும். ஆனால் அதுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கோ கடன் வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை ஏற்கனவே இருக்குது. அதாவது நீங்கள் பர்சனல் லோன் வாங்கியிருக்கீங்க, இல்லை கிரெடிட் கார்டு ஏதாவது பேமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னா அது சம்பந்தமாக சில தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாத பிற்பகுதியில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் முற்பகுதியில் சாதகமாக இருக்கும், பிற்பகுதியில் செலவுகளை கொடுக்கும் அல்லது விரயத்தை ஏற்படுத்தும், வீண் கவலைகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் முரட்டுத்தனமாக நடந்துப்பீங்க. அந்த முரட்டுத்தனத்தை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உஷ்ணத்தின் காரணமாக ஒழுங்கான யூரினரி கிளாரிட்டி இல்லாதனால, கிளியரன்ஸ் இல்லாதனால உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி தண்ணி நிறையா குடிச்சிட்டு யூரின் கிளியர் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி சிக்கல் உங்களுக்கு தான் ஆரோக்கியத்தில். அதே சமயம் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கடன் பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும். பண தேவைகள் காரணமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் எதிரிகிட்டேயே கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்ப சூழ்நிலையில் நீங்கள் வெளியில் போயிட்டு டிஸ்கஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க.
அவருக்கு மருத்துவ செலவுகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். சில மாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், சில மாற்றங்கள் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளாகட்டும், இந்த ராசியில் பிறந்த பெற்றோர்களின் குழந்தைகளாகட்டும், அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் முயற்சிகளில் வெற்றி அடைவார்கள். குழந்தைகளின் முயற்சி வெற்றி அடைகிறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற மாதமாக இருக்கும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வளர்ச்சியை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்த வரைக்கும் சில செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இப்போ சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்காரு. அடுத்தது 7ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். அபவாத பெயரை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செய்யாத குற்றத்துக்கு உங்களை சாட்சியாக்குவாங்க. செய்யாத குற்றத்துக்கு உங்களை பழி சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு வேலை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிறதே கஷ்டம் சார், நாங்கள் எப்படி சார் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது எனக்கு காதில் விழுறது. அதனால் இருக்கிற வேலையை காப்பாற்றிக்க முயற்சி பண்ணுங்கள். உடன் பணியாற்றுபவர்களால் உங்களுக்கு தவறான தகவல்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால யாரை நம்பியும் எந்த காரியத்தில் இறங்காதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நேர்மையாக நேராக போய் இறங்கி என்கொயரி பண்ணுறது நல்லது, டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தில் சிம்மராசியில் பிறந்த ஆண் பெண்கள் இருவருக்குமே திருமண விஷயம் சற்று சொல்லிக்கிற மாதிரி இல்லை. திருமண விஷயத்தை தள்ளி போடுவது புத்திசாலித்தனம். இன்னும் 3 வருஷத்துக்கு தள்ளி போடுங்கன்னு சொன்னால் எல்லோரும் ஷாக் ஆவீங்க, டென்ஷன் ஆவீங்க. ஆனால் வேறு வழி இல்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், முதல்ல சப்தம சனி, இப்போது அதாவது கண்டக சனி, அடுத்தது அஷ்டம சனி, ரெண்டுமே உங்களுக்கு நிம்மதியை தராது. அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை கேடு விளைவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம், அதாவது இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினர், சொந்த தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இப்படி எந்த தொழில் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தேவையில்லாத தவறுகள் உங்கள் மீது திணிக்கப்படும் அல்லது தேவையில்லாத செய்யாத குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது சுமத்தப்படும். அதற்கு நீங்கள் எதிர்வாதம் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க. வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுங்கள். அதுவும் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். முடிஞ்சால் இந்த மாதம் மார்ச் மாதம் ஒரு தடவை பசங்களுக்கு ஸ்கூல் எக்ஸாம் இருந்தாலும் சரி, நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டு வர்றது நல்லது.
பசங்க, அதுவும் குறிப்பாக இந்த ராசியில் படிக்கின்ற குழந்தைகள் இருந்தால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாமில் போய் எழுதணும். அந்த எக்ஸாமில் எழுதும் பொழுது மனத்தடங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முருகப்பெருமானை வணங்குங்கள். முருகனின் அருள் காரணமாக உங்களுக்கு அனைத்து வெற்றிகளும் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.